Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 23.07.2025 புதன்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். கடவுளை நம்பாதவர் யார்? தனக்கென்று ஒரு கஷ்டம் வந்தால் கடவுளை நம்புவார்கள். வாலிப வயதில் நாத்திகன் வயது ஆக ஆக பல கஷ்டங்களை அனுபவித்த பிறகு கடவுளே காப்பாற்று என்று சொல்லுவார்கள் என்று பலர் பேசுகிறார்கள். ஒரு பேச்சாளர் பேசியதை கேட்டிருக்கிறேன். அவர் சொன்னது, இங்கர்சால் கேள்விப்பட்டிருப்பீர்கள், நாத்திகவாதியாகவே வாழ்ந்தவர் என்று லண்டனில் அவரை சொல்லுவார்கள். அவர் தனது மரணப்படுக்கையில் God please save my son என்று சொன்னதாக ஒரு தகவல். ஆக தனக்கு கஷ்டம் என்று வந்துவிட்டால் கடவுள்தான் அடைக்கலம். இது பெரும்பாலோருக்கு நடந்தது, நடக்கிறது, இனியும் நடக்கும். ஆனால் என்னதான் கஷ்டம் வந்தாலும் கடவுளை வேண்டாதவர், கடவுளை நினைக்காதவர், கடவுளை நம்பாதவர் உண்டா? இதற்கு ஒரு ஸ்லோகம் இருக்கிறது, ஒரு சூத்திரம் இருக்கிறது. 9ஆம் இடத்தில் ராகு இருந்து அந்த ராகு ராகுவின் நட்சத்திரத்தையே பெற்று நல்லோர் பாராது தீயோர் மட்டும் பார்த்தார் என்றால் அவன் எந்த காலத்திலும் கடவுளை நம்ப மாட்டான். முழு ஆத்திகனாகவே கடைசி வரை வாழ்ந்து மடிவான் சாஸ்திரம் சொல்லுகிறது. ராகு கேது பாம்புகள், இந்த இரண்டிலும் ஒரு பெருத்த வித்தியாசம் உண்டு. கடுமை, கொடுமை. எந்த கடுமையை எந்த கொடுமையை ஏற்றுக்கொண்டார்களோ அதை கடைசி வரை கைவிடாதவர் ராகு. அவருக்கு இரத்தமெல்லாம் சாதாரணம். போரிலே பெறுகின்றார்களே வெட்டுக்காயம், அவைகளெல்லாம் ராகுவிற்கு சொந்தமானது. அதனால்தான் காளியை ராகுவுக்கு தெய்வம் என்று வைத்தார்கள் சாஸ்திரத்தில்.
Ketu அப்படி அல்ல, சன்னியாசி லட்சணம். தன் சொத்தே போனால் கூட பார்த்து கொண்டு சும்மா இருப்பார். அவரை பற்றி சொன்னது. இவன் கேது சோம்பேறி, அவன் கொடுமையாளன். இப்படி தான் சாஸ்திரம் வர்ணிக்கிறது இந்த இருவரையும். அந்த ராகு 9ஆம் இடம். மன மாற்றம் ஏற்பட்டு மதம் மாறுகின்றவர்களுக்கு இந்த 9ஆம் இடத்தை தான் பார்க்க வேண்டும். இதிலிருந்தான் தெரியும். அந்த 9ஆம் இடத்தில் ராகு இருந்து, நாம் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கின்றேன், கிரகங்களுக்கு அல்ல, அந்த கிரகங்கள் ஏறிய நட்சத்திரத்தை வைத்துத்தான் பலன் சொல்ல வேண்டும் என்று. அந்த வகையில் பார்த்தால் ராகு ஏறியது ராகுவின் நட்சத்திரமே. அந்த குணம் மிக மிக அதிகமாகிவிட்டது, வேரூன்றி நிலைத்து விட்டது. நல்லோர்கள் பார்க்கவில்லை. கஷ்டம் வரும் காலத்தில் யோசித்து இப்படி இருக்கலாமா, எதற்கும் வேண்டுவோமே என்றெல்லாம் இடம் கொடுக்கவே இல்லை. தீயோர்கள் பார்த்தார்கள். எனவே 9ஆம் இடத்தில் ராகு இருந்து, அந்த ராகு ராகுவின் நட்சத்திரமே ஏறி இருந்து, ராகுவின் நட்சத்திரம் என்ன? திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த நட்சத்திரம் ஏறி இருந்து நல்லோர்கள் பாராது தீயோர் பார்த்தால் அவன் கடைசி வரை கடவுளை நம்பாதவன் சாஸ்திரம் சொல்லுகிறது. அன்பர்களே, இந்த விவரங்களோடு ராகுவை பற்றிய ஒரு கருத்தும் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். சாதாரணமாக சற்று கடுமையான, கொடுமையான, விசேஷமான, வித்தியாசமான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கொள்வான். அந்த எண்ணத்தை கடைசி வரை மாற்றிக்கொள்ள மாட்டான். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, பெரியோர்கள் சொன்ன ஒரு பழமொழி இன்று உங்களுக்கு மிகவும் பொருத்தமாக அமைந்து விட்டது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். இன்று உங்களது ஒரு முயற்சி உங்களை நன்றாக நிமிர வைக்கிறது. நல்ல நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, வேலையை முடித்துவிட்டு அந்த வேலைக்கு உண்டான வெகுமதியை, கூலியை நிறைவாக பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். இந்த நாள் சிறப்பாக வேலை உங்களால் செய்யப்படுகிறது. அதற்கு உண்டான சன்மானத்தையும் பெற்றுத் தருகிறது. நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, இத்தனை நாட்களாக எது நல்லது எது உயர்ந்தது என்று நினைத்து கொண்டிருந்தீர்களோ அந்த ஒன்றை இன்று நீங்கள் கைவிடுவீர்கள். கடகராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக யோசித்து நாளைய தினம் எது போன்ற கஷ்டங்கள் நமக்கு வரலாம் என்று அறிந்து அதை போக்குகின்ற முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, பெருத்த லாபத்தை பெறுவீர்கள். அடுத்தவர்களிடம் சுமூகமாக பேசி பழகி 10 ரூபாய் கொடுப்பவன் 100 ரூபாய் கொடுத்தால் எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு அவர்களிடம் பேசி பழகி ஒரு காரியத்தை நடத்தி இந்த அளவு வருமானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. உங்களது நல்ல நடத்தையால் தாராளமாக பணத்தை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். கன்னி ராசி அன்பர்களே, பல நாட்களாக ஒரு கஷ்டம் இருந்து கொண்டே வந்தது. அதை நீக்குவதற்காக நீங்கள் எத்தனையோ முயற்சிகளையும் செய்தீர்கள். இன்றைய தினம் வழக்கம் போல் ஒரு முயற்சி செய்தீர்கள், கஷ்டம் அகன்றது. நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, உப்பில்லா உணவு போல் லட்சியமில்லா செயல் பெரியோர்கள் சொல்வார்கள். இன்றைய தினம் இதுதான் எனது லட்சியம், இதன்படி செயல்படுவதுதான் நல்லது என்று நீங்கள் செயல்பட நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதாக காட்டவில்லை. கவனம்.
விருச்சக ராசி அன்பர்களே, ஆசிரியர்கள் சொல்லித் தருவார்கள் பாடத்தை, நாம் கற்றுக்கொள்வோம். இன்று நீங்களும் கற்றுக்கொள்வீர்கள் ஒரு நல்ல பாடத்தை. ஆசிரியர் மூலமாக அல்ல, உங்களுக்கு வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை அனுபவித்து அறிந்து கொள்வீர்கள். இந்த அனுபவ அறிவு நாளைய தினம் பயன்படும். தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள். ஒரு நல்ல காரியத்தை திறமையாக செய்து முடிப்பீர்கள். அது முடிவதற்காக நீங்கள் காட்டிய அந்த முயற்சி இருக்கிறதே, அந்த முயற்சி மகத்தானது. மகர ராசி அன்பர்களே, சாதாரணமாக நீங்கள் நல்லவர்தான். கடினமான உஷ்ணமான வார்த்தைகளை பேச மாட்டீர்கள். கஷ்டம் வந்தால் கூட பேச மாட்டீர்கள். அப்படிப்பட்ட நீங்களே உஷ்ணமான சில வார்த்தைகளை பேசுகின்ற அளவுக்கு ஒரு சில சூழ்நிலைகளை ஒரு சிலர் உங்களுக்கு எதிராக உருவாக்குவார்கள். இது இன்று நடக்க இருப்பதால் கவனம். கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். எல்லோரும் போற்றும்படியான ஒரு செயலை நல்லபடியாக இன்று நீங்கள் செய்து முடித்து நற்பெயர் பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, உங்களுடைய மதிநுட்பம் இன்று பாராட்டுக்கு உரியது. நாளைய தினம் நமக்கு என்ன தேவை என்று அறிந்து அதை இன்றே நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள், கற்று தேர்வீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.